அனைவருக்கும் வணக்கம். mor kuzhambu seivathu eppadi பார்க்கலாம் வாங்க. நான் தேவையான அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு தயிரில் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்ட பிறகு கட்டி கட்டியாக இருக்கிறத இப்போ நல்லா நான் கலந்து விட்டு எடுத்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்ட பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிறேன். கலந்து விட்ட பிறகு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஜாரில் அரைக்கிறதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு இஞ்சி, தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இதை இப்போ தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணுங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 காஞ்சி மிளகாய், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் மிக்சியில் அரைச்சி எடுத்ததை இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கிறேன். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுறேன் எண்ணெயில். ஏன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி ஸ்மெல்லு போகணுங்க, அந்த பச்சை வாடை. அதனால் அடி பிடிக்காத அளவுக்கு ஒரு 3 நிமிஷம் இல்லை ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கி விடணும். நல்லா வதங்கி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் தயிர் ஊற்றிக்கிறேன். தயிர் ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் இல்லை ஒரு 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சூடான சாதத்தில் இந்த mor kuzhambu ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதை செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த மோர் குழம்புக்கு உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு வறுத்து சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் டைமில் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.